கவிதை எழுதியிருக்கார். இங்க நிறைய யூத் வந்திருக்கிறீங்க, கண்டிப்பா இதை ஏத்துக்குவீங்க. இந்த நகரத்தில் ஒரு நாள் செல்போன் ரீசார்ஜ் செய்ய மின்சாரம் இல்லாவிட்டால் ஒரு லட்சம் காதல்கள் சந்தேகத்திலும் பதற்றத்திலும் மூழ்கிவிடும். இவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா? ஏன் தெரியுமா? அது அவ்வளவு உண்மை, அவ்வளவு உண்மை. அது காத்திருப்பு என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த வினாடியில போன் எடுக்கலனா இது வேற ஒரு சூழல்ல போய்கிட்டு இருக்கு என்று நினைக்கக்கூடிய எண்ண அலைகளில் இன்றைய தலைமுறை இருப்பதனை பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு கவிதை. காதல்ல எதுங்க முக்கியம்? மனிதர்களா காதலா? இப்பொழுதெல்லாம் மனிதர்கள் தான் முக்கியமாக போயிட்டாங்க, உணர்வுகள் இல்லை. அந்த உணர்வுகளுடைய அந்த வெயிட்டேஜ் இருக்கு இல்லையா, அதனுடைய எடை, அதன் எடையை மனுஷ் எப்படி எழுதுற பாருங்க. என்றாவது உனக்கு என் கூடவே இருந்துவிட வேண்டும் என்று தோன்றும். அப்போது யோசிக்காமல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்துவிடு. நீ என்னை நோக்கி மிகவும் தாமதமாக வரும்போது நான் இல்லையே என பயப்படாதே, அது அப்படித்தான் நிகழும். நீ என்னிடம் வருவதுதான் முக்கியமே தவிர வரும்போது நான் இருப்பதல்ல. பேசிட்டு போறவங்க இல்ல பேச்சாளர்கள், பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் உங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறவங்க தான் பேச்சாளர். எழுதுறவங்க இல்ல எழுத்தாளர்கள். அவர்கள் எழுதி முடித்ததற்கு பிறகும் அவர்கள் உங்களுக்குள்ளே எழுதி கொண்டே இருக்கிறார்கள் அல்ல, அவர்கள் தான் எழுத்தாளர்கள். கவிதை எழுதி முடித்ததற்கு பிறகும் அதை வாசிக்கின்றவர்களுடைய வெளியிலே கவிதை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது இல்லையா?